ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களில் எத்தனை பேர் இந்த பாவக்காவை சாப்பிட்றீங்க, கோவக்காய் கோவக்காவை சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட மகத்துவ குணங்கள் என்ன, மருத்துவ குணங்கள் என்ன? வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ தவறாமல் இந்த கோவக்காவை சமைச்சு சாப்பிடுங்க. ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட் ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து சுகர் ரெடியூஸ் பண்ணும், இன்சுலின் சுரக்க உதவும். இது நார் சத்து அதிகம், விட்டமின் பி டுவெல் கிடைக்கும். முக்கியமாக சுகருக்கு ஏற்ற ஒரு மருந்துன்னே சொல்லலாம். இதை தவறாமல் சாப்பிடுங்க. வாரம் ஒரு முறை தவறாமல் எடுத்துக்கோங்க. இது வீடியோக்காக இல்லை, ரியலாகவே உங்களுக்கு ஹெல்த்தான ஒரு வீடியோ தான் இது. ஹெல்த்தான பெனிஃபிட் தான் இதை. இப்போ இந்த வீடியோவை பார்த்தோன்னா ஹெல் ஹெல்த்தான உணவு எதுன்னா நீங்கள் இதை தான் சொல்வீங்க. தவறாமல் நீங்கள் சாப்பிடுங்க. இதை ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோ, உங்களுக்கு ஹெல்த்தான ஃபுட்டு என்ன இதெல்லாம் சேகரித்து தான் நான் வீடியோ போடுறேன். இதை நீங்கள் தவறாமல் ஒரு ஒரு நாளும் பார்த்துட்டு வாங்க. ஒரு ஒரு நாளும் மக்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் வீடியோவாக போடுவேன். என்னோடய வீடியோ தவறாமல் பாருங்கள். ஆக இந்த கோவக்காவை தவறாமல் பயன்படுத்துங்க. சுகருக்கு ஏற்ற ஒரு மருந்து, நீரிழிவு நோயை சு நல்லா குணப்படுத்துமா இது. இதை நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு தேவை கொஞ்சம் லைட்டாக சுகர் இருக்குதுன்னு நான் வாங்கிட்டு வந்து வாரம் ஒரு முறை ரியலாகவே சாப்பிட்றேன். அதனால சொல்கிறேன். இது செய்கிற விதத்தில் செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கசப்பு எதுவுமே கிடையாது. இதில் ரெண்டு வகையாக இருக்குது. ஒரு வகையான பாவக்காய் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். இந்த வ சில வகையான பாவக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த இந்த மாதிரி செடியவும் நம்ம எடுத்துன்னு வந்து வச்சோம்னா அது எப்படி வருதுன்னு பார்க்கணும். நான் என்னோடய மாடி தோட்டத்தில் எடுத்துன்னு வந்து வைக்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கோவக்காவின் மருத்துவ குணங்கள் சொல்லிட்டேன். இதை பயன்படுத்திக்கோங்க, தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க.